கன்னியாகுமரி அருகே சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் வாழை மரங்கள் முறிந்து சேதமாகியிருக்கின்றன. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாகேஷ். வணக்கம் லாகேஷ், பலத்த சூறைக்காற்றோடு பெய்த மழையால் ஏற்பட்ட சேத விவரங்கள் என்ன லாகேஷ்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒருபுறம் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களாக மதியத்திற்கு மேல் சூறைக்காற்றுடன் கனமழையும் பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இந்த நிலையில் திருவட்டாறு அருகே தெட்டிவிளை பகுதியில் தாசையன் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான வாழை மரங்கள் நடவு செய்து ஏத்தன் வாழை குலைகள் அறுவடைக்கு தயாராக நிலையில் இருந்தன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இப்பகுதியில் சூறைக்காற்று தொடர்ச்சியாக அடித்த நிலையில் இந்த பகுதியில் உள்ள வாழை மரங்களானது தற்போது அனைத்துமே முறிந்து கீழே விழுந்துள்ளது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் குலையை விட்டு இன்னும் 2 மாதங்களில் அறுவடை செய்ய தயாராக இருந்த வாழை மரங்கள் முறிந்து கீழே விழுந்துள்ளதால் பல பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதால் விவசாயி தாசையன் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக இந்த பகுதியில் பல்வேறு பகுதிகளில் ஏற்கனவே இந்த பகுதியில் சூறைக்காற்று வீசும் சூழலில் பல்வேறு சிறு சிறு விவசாயிகள் சிறு சிறு வாழைகள் வீட்டு வளாகத்தில் வளர்த்திருந்த வாழைகள் உட்பட பல்வேறு மரங்கள் முறிந்து விழுந்த சூழலில் தற்போது இந்த ஆயிரக்கணக்கான தோட்டத்தில் அறுவடைக்கு தயாரான ஆயிரக்கணக்கான வாழைகள் முறிந்து விழுந்ததால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூர்யா.
சேத விவரங்கள் குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லாகேஷ்.